இல்ல இந்த ஆம்புலன்ஸ் இந்த விட்டா ரோடை விட்டா வழி இல்லை, இதுல தான் போய் ஆகணுமா? அந்த ரோடை ஏன் நீங்க அப்ரூவ் பண்றீங்க? இப்ப கரூர் மாதிரி ஊர்ல வந்து சைட்ல ஒரு 10 கிலோமீட்டர் 15 கிலோமீட்டர் போனா காடு தோட்டம்லாம் இருக்காதா? வெட்டியான இடம்லாம் இருக்காதா? அந்த இடத்துல நீங்க கொடுத்துட்டு போங்க, வேணுங்கிறவங்க அங்க வந்து பார்த்துக்கிட்டு போகட்டும். நீங்க நகர்ல மத்திய பகுதியில போய் நீங்க எதுக்கு கொடுக்குறீங்க? இப்போ இந்த மாதிரி இப்ப இன்னைக்கு நாமக்கல்ல நடந்தது கூட பாத்தீங்கன்னா சேலம் மெயின் ரோட்ல நடக்குது. அந்த நாமக்கல் ரோடே வந்து மூணு ரோடு தான். Tiruchengode road, Salem road, Trichy road. அப்ப இந்த மாதிரி கரூர் ரோடு ஒண்ணு. அப்ப இந்த மாதிரி இருக்கும்போது நீங்க பிரதான சாலை வந்து சேலம் மெயின் ரோடு எதுக்கு கொடுக்குறீங்க? அப்படி ஏதாவது ஒரு இடத்துல வந்து ஒரு பொட்டல் காட்டுல கொடுங்க. எதுக்கு மையப்பகுதியிலே கொடுக்க வரீங்க? எல்லாம் இறங்கல, பஸ் ஸ்டாண்ட்ல விட்டு இறங்கி வரவங்க பூரா பஸ்ல டிக்கெட் எடுத்துட்டு வந்துட்டு அங்க இறங்கி அப்படியே மீட்டிங்கை பார்த்துட்டு அப்படியே பஸ்ல ஏறி போற ஆட்களா? வேணுங்க பூரா அது எந்த இடத்துல வைக்கிறீங்களோ அந்த இடத்துல வந்துட்டு போறாங்க.
இல்ல, விஜய் கூட இருக்கக்கூடிய ஆட்களுமே அந்த இரண்டாம் கட்ட தலைவர்களுக்குமே இதுல வந்து பொறுப்பு இருக்கு. அவங்களுமே எவ்வளவு பேர் கூடுவாங்கன்னு முன்கூட்டியே வந்து அவங்க வந்து கணிச்சிருக்கணும். அதுக்கேத்த மாதிரி அவங்களுமே அரேஞ்ச்மெண்ட்ஸ் பண்ணிருக்கணும். காவல்துறைங்கிறது இருந்தாலுமே கூட சோ இவங்களுக்கும் வந்து அந்த ஏற்பாடுகள் பண்றவங்களுக்கும் அந்த பொறுப்பு இருக்குல்ல.
கட்டாயமா இருக்கு, அதுல தட்டி கழிக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அவங்களுக்கும் பொறுப்பு இருக்கு. ஆனாலும் நம்மளே ஒரு வீட்டுல கல்யாணம் நடத்துறோம், ஒரு 1000 பேர்த்த கூப்பிடணும், 1000 பத்திரிக்கை அடிக்கிறோம், எத்தனை பேர் வருவாங்கன்னு ஒரு கணக்கு போடுறோம். எங்கேயாவது கல்யாணம் நடந்த வீட்டுல வந்து நான் இத்தனை பேர் வருவாங்கன்னு கணக்கு போட்டேன், கரெக்டா சாப்பாடு சரியாயிடுச்சுன்னு என்னைக்காவது ஒரு கல்யாணத்தை கேள்விப்பட்டிருக்கீங்களா? ஒன்னா சாப்பாடு பத்தாம போகும், அவசர அவசரமா வேற ஏதாவது செய்வாங்க. இல்லைன்னா அதிகமா வருவாங்கன்னு எதிர்பார்த்து செய்வாங்க, சாப்பாடு அதிகமா போகும். அக்கம் பக்கத்துல இருக்கக்கூடிய இல்லங்களுக்கு வந்து அவங்க அன்னதானமா கொடுப்பாங்க. இதெல்லாம் நம்ம பாக்குறதான தினசரி நம்ம குடும்பத்துல இது நடக்குதா இல்லையா? நம்ம இந்த கல்யாணம் நடத்துறது, எங்க வீட்டு கல்யாணம் நடத்துறது யார் கண்ட்ரோல்ல இருக்கு? முழுக்க முழுக்க என் கண்ட்ரோல்ல இருக்கு. அப்ப என் கண்ட்ரோல்ல இருக்கக்கூடிய ஒரு செயலையே என்னால அப்படி ஆன் டாட் செய்ய முடியுமா? முடியாது.